Sports corner ஷோக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து இந்த வாரத்தில் நிறைய அப்டேட்ஸ் நடந்திருக்கு ஸ்போர்ட்ஸில். அதை பற்றி தான் இன்னைக்கு ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா அனுமந்த் நம்ம கூட இருக்காங்க. அனுமந்த், என்ன sports அப்டேட்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க இந்த வாரத்தில்? நான் ஏதோ மல்யுத்த சாம்பியன்ஷிப்லாம் நடக்க போகுதுன்னு கேள்விப்பட்டேன், அதை பற்றி கொஞ்சம் சில வார்த்தைகள்.
அதாவது நீங்க சொன்ன மாதிரி மல்யுத்த சாம்பியன்ஷிப் வந்து முடிஞ்சிருக்கு, வியட்நாம்ல வந்து முடிஞ்சிருக்கு. இதுல இந்திய மகளிர் அணி தான் வந்து சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். 4 தங்கம் 5 வெள்ளி வின் பண்ணியிருக்காங்க. 4 தங்கம் பார்த்தீங்க அப்படின்னா பிரியான்சி 50 கிலோ எடைப்பிரிவுலையும், ரீனா 55 கிலோ எடைப்பிரிவுலையும், சிருஷ்டி வந்து 68 கிலோ எடைப்பிரிவுலையும், பிரியா 76 கிலோ எடைப்பிரிவுலையும் வந்து தங்கம் வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நேகா சர்மா 57 கிலோ எடைப்பிரிவுல, தன்வி ஒரு 59 கிலோ எடைப்பிரிவுல, பிரகதி வந்து 62 கிலோ எடைப்பிரிவுல, ஷீஷா அவங்க வந்து ஒரு 65 கிலோ எடைப்பிரிவுல, ஜோதி அவங்க வந்து ஒரு 72 கிலோ எடைப்பிரிவுல வந்து வெள்ளி வின் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து ஒரு சாம்பியன்ஷிப்பை வந்து நம்ம தட்டிக்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஆண்களுக்கான பிரிவுலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரோமன் பிரிவுல வந்து சுமித் 63 கிலோ எடைப்பிரிவுல வந்து தங்கம் வின் பண்ணியிருக்காரு. நிதேஷ் வந்து ஒரு 97 கிலோ எடைப்பிரிவுலையும், அங்கித் வந்து 72 கிலோ எடைப்பிரிவுலையும் வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃப்ரீ ஸ்டைல் அந்த பிரிவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா விக்கி 97 கிலோ பிரிவுல வந்து தங்கம் வின் பண்ணியிருக்காரு. இதுதான் இன்னைக்கான அப்டேட்ல இருக்கு. ஏசியா 23 வயதுக்குட்பட்டோர்ல இவ்வளோ தங்கம் வெள்ளின்னு சொல்லி இந்தியன் அணி வந்து நல்ல பதக்கங்களை குவிச்சிருக்காங்க சதீஷ்.
பார்த்தீங்கன்னா தங்க விலை எப்படி தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி தங்க பதக்கமோ வெள்ளி பதக்கமோ ஏறினதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அடுத்து வந்து நம்ம வந்து சின்ன சின்ன மலை ஏறத்துக்கே கை கால்லாம் ரொம்ப வலிக்குது, கஷ்டப்படுறோம். ஆனா ஒரு தமிழ் பெண் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துல இருக்க எல்லா சிகரத்தையும் ஏறி இறங்கியிருக்காங்களாமே, யார் அவங்க? அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆக்சுவலா வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த முத்தமிழ் செல்வி அவங்க தான் வந்து இப்போ 7 நாட்டுல இருக்கிற, அதாவது 7 கண்டங்கள்ல இருக்க 7 மலை சிகரங்களையும் ஏறி இருக்காங்க. அது வந்து ஒரு சாதனையாவே பார்க்கப்படுது. வட அமெரிக்கா கண்டத்துல இருக்கிற மிக உயரமான சிகரம் தான் வந்து மவுண்ட் தெனாலி அப்படிங்கிற மலை சிகரத்தை வந்து இவங்க வந்து ஏறி இருந்தாங்க இப்போ ரீசெண்டா. அதனால இந்த சாதனை வந்து படைச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இந்த ஆசை வந்து எல்லா ஒரு வருஷத்துல இந்த மாதிரி எல்லா சிகரத்தையும் ஏறி சாதனை படைக்கணுங்கிறதான் இவங்களோட ஆசையா இருந்துச்சாம். பட் ஆனா அதை இது பண்றதுக்கு அவங்களுக்கு 2 வருஷம் டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. 2023 தான் இவங்களுக்கு வந்து இந்த ஆசை வந்து உருவாயிருக்கு போல. அப்பதான் வந்து முதல் முதலா எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி இருக்காங்க. அதாவது 8848.86 மீட்டர் உயரம் கொண்ட எவரெஸ்ட் சிகரத்தை வந்து அடைஞ்சிருந்தாங்க இவங்க. முத்தமிழ் செல்வி அவங்க தான். அதாவது தமிழ்நாட்டுல இருந்து எவரெஸ்ட் சிகரம் ஏறிய முதல் பெண் அப்படிங்கிற சாதனையை இவங்க படைச்சிருந்தாங்க. எவரெஸ்ட் சிகரம் ஏறி 2023 படைச்சிருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, வட அமெரிக்கான்னு சொல்லிட்டு வெவ்வேறு கண்டங்கள்ல வந்து இருக்கிற சிகரங்கள்ல ஏறி சாதனை படைச்சிருக்காங்க. இதை பண்றதுக்கு 2 வருஷம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. 2 வருஷம் டைம் எடுத்தாலும் இந்திய அளவுல மொத பெண்ணா இவங்க தான் வந்திருக்காங்க. ஏன்னா 7 கண்டங்கள்லையும் சிகரங்கள் ஏறின முதல் பெண், தமிழகத்துல இருந்து 7 கண்டங்களும் ஏறின முதல் பெண் இவங்க தான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்பிஎல் வந்து ஸ்டார்ட் ஆகி விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேயர் டீமாக வந்து சேப்பாக்லிஸ் வந்து குவாலிஃபயருக்கு வந்து போயிருக்காங்க. அதே மாதிரி மும்பையில வந்து எம்பிஎல்னு ஒன்று நடக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரியகுமார் யாதவ் மாதிரி ஒரு மினி சூரியகுமார் யாதவ் வந்து உருவாயிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆக்சுவலா அபிஷேக் பதக் அவர் தான் இந்த சாதனையை வந்து படைச்சிருக்காரு. ஒண்ணுமே இல்லைங்க, 48 பால்ல 133 ரன் அடிச்சு பறக்க விட்டுருக்காரு. அவர் மேல வந்து பெரிய எதிர்பார்ப்புகள் இப்போ வந்திருக்கு. ஏன்னா சும்மா சாதாரணமான விஷயம் இல்லை, 48 பால்ல 133 ரன்னுங்கும் போது பாருங்க அவர் மேல எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்புகள் வரப்போற IPL ஆகட்டும், இனிமேல் நடக்க போற விஜய் ஹசாரே, ரஞ்சி டிராஃபிலாம் கூட அவரை எடுத்துட்டு வர்றதுக்கான முயற்சிகள்ல இருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா 7 பவுண்டரி 15 சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு முந்தின போட்டியிலையுமே வந்து பாத்தீங்கன்னா 22 பால்ல 75 ரன் அடிச்சிருக்காரு. இந்த லீக்ல மட்டுமே அவரு 5 மேட்ச்ல கிட்டத்தட்ட 229 ரன் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பாத்தீங்கன்னா 200க்கு மேல வச்சிருக்காருங்க. ஆவரேஜ் வந்து 49 வச்சிருக்காரு. அப்போ ஏன் மினி சூரியகுமார் யாதவ்னு சொல்றாங்கன்னா இதுதான் ரீசன். சூரியகுமார் யாதவ் இந்த மாதிரி ஹிட்டிங் பேர் போனவர் தான். அதனாலதான் நம்பர் 1 T20 பேட்ஸ்மேனா இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி அபிஷேக் பதாக் அவர் வந்திருக்காரு. அவர் மேல நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. அந்த எதிர்பார்ப்புகளை அவர் பூர்த்தி பண்ணுவாருன்னு பார்க்கலாம். கொஞ்சம் சீக்கிரமே தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அப்போ
ஓகே, நம்ம மும்பையை பற்றி பேசிகிட்டே இருக்கும்போது இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மும்பை பிளேயர் வந்து NOC கேட்டிருந்தார். எனக்கு இந்த ஸ்டேட்டே வேண்டாம், நான் கோவா போய் விளாட்றேன் அப்படின்னு கேட்டிருந்தாரு ஜெய்ஷ்வால். அதுக்கப்புறம் வந்து மனசு என்ன மாறினாருன்னு தெரியல, இல்லைப்பா எனக்கு வேண்டாம்ப்பான்ட்டு அந்த முடிவை விட்டுட்டாரு. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளேயர் வந்து NOC கேட்டிருக்காரா, அப்படி இப்படி அரசல் புரசலாக தகவல் வந்துச்சு. யாரு அவர் யாருன்னு சொல்லுங்க.
ஆக்சுவலா ஒரு கட்டத்துல வந்து அவரோட கேரியர்ல பீக்ல இருந்தாருன்னு சொல்லலாம். இந்த பிளேயர் டெல்லிக்காக பல மேட்சஸை வந்து சிங்கிள் ஹேண்டடா வின் பண்ணி கொடுத்துருக்கிறாரு அவரு.
அந்த மாதிரியான ஒரு பிளேயர் பிருத்திவி ஷா. அவர் வந்து மும்பை டீம்ல தான் விளையாடுறாரு. எல்லாருக்கும் தெரிஞ்சது. மும்பை அணியில சரியான வாய்ப்புகள் கிடைக்கல அப்படிங்கிறதுனால அவர் வந்து வெளியே போய் விளையாட போறாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி இப்போ NOC apply பண்ணியிருக்காரு. தொழில் ரீதியா வேற ஒரு ஸ்டேட்டுக்கு விளையாட போறதா தகவல் வந்திருக்கு. ஒரு 4-5 ஸ்டேட் ஏதோ பேசியிருக்கிறதாகவும் தகவல் இருக்கு. அதுல ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா மகாராஷ்டிரா ஸ்டேட் வந்து அவர்கிட்ட ரொம்ப இதா பேசுறதா தகவல் இருக்கு. மகாராஷ்டிராவுக்கு ஆடுவாரா இல்லையான்னு பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏன்னா சீக்கிரமே தெரிஞ்சிடும். NOC apply பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா மகாராஷ்டிரா போறாரா இல்லை எந்த ஸ்டேட் போக போறாரு. இது ஏன் அவருக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா IPL அவருக்கு வந்து கம்பேக் பண்ண முடியல. 2025 அன்சோல்டு போயிருந்தாரு. அது வந்து அவரோட கேரியர்ல வந்து ரொம்ப இது ஒரு கட்டத்துல பீக்ல இருந்தாரு. டெல்லிக்காக எத்தனையோ மேட்ச் பார்த்துருக்கோம், அவர் வந்து எந்த அளவுக்கு அடிச்சு கொடுத்தாருன்னு. இந்த வருஷம் IPL unsold ஆனது அவருக்கு வந்து ஒரு பெரிய இழப்பா இருந்துச்சு. ஒரு நல்ல கம்பேக் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு முயற்சியில இருக்கிறதா தகவல். பாப்போம், அதே மாதிரி பண்ணுவாருன்னு நினைக்கலாம். இன்னொரு இடத்துல உங்ககிட்ட சொல்லணும்னா cricket டை பத்தி பேச வந்துட்டோம் அப்படிங்கும்போது மெஸ்ஸி அவரை பத்தியும் ஒன்று சொல்லணும். இந்த இடத்துல என்னன்னா மெஸ்ஸி வந்து அவரோட ஒரு குட்டி ஃபேனுக்காக ஒன்று பண்ணியிருக்காரு. ஒரு மேட்ச் போயிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு ஃபேனு, எப்பவுமே அவர் ஃபேன்ஸை மதிக்கக்கூடிய ஒரு ஆள், அது நிறைய வீடியோஸோ எல்லாமே பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு 5 வயசு பையன் வீல் சேர்ல இருந்த பையனை போய் கட்டி அணைச்சி இது பண்ணியிருக்காரு. அதை வந்து அவங்க அம்மா வந்து ரொம்ப நெகிழ்ச்சியா போட்டிருக்காங்க. என் பையன் வந்து 5 வயசுலேருந்து ஒரு ஃபுட்பால் ஒரு ஃபேனா இருக்கும்போது மெஸ்ஸியை வந்து அவன் நேரில் பார்க்கணுங்கிறது அவனுக்கு ஒரு பெரிய கனவா இருந்துச்சு. அந்த கனவை வந்து மெஸ்ஸி வந்து நிறைவேற்றிருக்காரு. ஏன்னா மெஸ்ஸி வந்து விளையாட போகும்போது அந்த கிரவுண்டுக்குள்ள என்டர் ஆகும்போது அர்ஜென்டினா ஜெர்சி போட்டு மெஸ்ஸி மெஸ்ஸின்னு அந்த பையன் கத்தணும்னு அந்த பையனை போய் கட்டி பிடிச்சி ரொம்ப இது பண்ணியிருக்காரு மெஸ்ஸி. ஸோ இதை சொல்லணும். அடுத்து இன்னொரு விஷயம், நம்ம ஃபுட்பால்லாம் பேசிட்டோம். கிரிக்கெட்ல நம்மளோட முதல் டெஸ்ட் போட்டி நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றிய நிறைய அப்டேட்டுகள் உங்ககிட்ட இருக்குன்னு கேள்விப்பட்டேன், சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா அனுமந்த், ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லா அந்த டெஸ்ட்டை பத்தி தான் நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் ஸ்டார்ட் ஆனச்சு, அதுவும் ஆண்டர்சன் டெண்டுல்கர் பேர்ல ஸ்டார்ட் ஆனச்சோ இல்லையோ பார்த்தீங்கன்னா நிறைய சாதனைகள் வந்து இந்த டெஸ்ட்ல வந்து நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரே டெஸ்ட்ல 2 இன்னிங்ஸ்னு சேர்த்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 700 வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியன் டீம் மட்டுமே 500 அடிச்சு சாதனையை படைச்சிருக்காங்க. நீங்க பாத்தீங்க, இவர் ரிஷப் பண்ட் வந்து அடுத்தடுத்து 2 சதத்தை அடிச்சாரு, கில்லு சதம் அடிச்சாரு, ஜெய்ஷ்வாலு, KL ராகுல்ன்ட்டு 5 வீரர்கள் வந்து சதத்தை அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மொத விக்கெட் கீப்பரா பார்த்தீங்கன்னா, சாரி ரெண்டாவது விக்கெட் கீப்பரா வந்து ரிஷப் பண்ட் வந்து ஒரே டெஸ்ட்ல வந்து 2 இன்னிங்ஸ்ல வந்து 200 அடிச்சிருக்கிறத வந்து ஒரு சாதனையா பார்க்கப்படுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே ஒரு பிளேயர் வந்து ஆடி இருக்காரு, ஆண்டி ஃபிளவர்ன்ட்டு ஒரு பிளேயர் தென்னாப்பிரிக்கா ஆஃப்னண்டா வந்து அடிச்சிருக்காரு அந்த 200.
ஃப்ளவர்
அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இந்தியாவில 7வது பிளேயரா இருக்காரு ரிஷப் பண்ட் இந்த ஒரே டெஸ்ட்ல 200 அடிச்சு. இதுக்கு முன்னாடி யார் யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சுனில் கவாஸ்கர் இருந்திருக்காரு, ராகுல் டிராவிட், விஜய் ஹசாரே, ரோஹித் சர்மா, விராட் கோலி, அஜிங்க்யா ரஹானே போன்ற இந்த மாதிரி ஜாம்பவான்கள்லாம் இந்த சாதனையை படைச்சிருக்காங்க. அந்த வரிசையில வந்து ரிஷப் பண்ட்டும் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாங்க, பும்ரா இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பும்ரா தாங்க ஒரு பெரிய ஹீரோவா இருக்காரு. அவர் வந்து ஒரு புதிய சாதனையை படைச்சிருக்காரு. என்னன்னா 12 முறை இந்த இந்தியால இருந்து ஒரு அவே கேம்ல வந்து 12 முறை வந்து 5 ஃபார் எடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இவர் கபில் தேவ் எடுத்திருந்தாரு. அவரோட சாதனையெல்லாம் முறியடிச்சு மொத ஆளா இருக்காரு நம்ம பும்ரா.
ஆக்சுவலா பும்ராவை பத்தி பேசும்போது KL ராகுலை பத்தி இந்த விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது அவரு அதிக சதம் அடிச்சது அப்படின்னா அவே கேம்ல தான். ஒரு 8 சதம் கிட்ட அவே கேம்ல அடிச்சிருக்காரு. ஹோம்ல ஒரே ஒரு 100 தாங்க அடிச்சிருக்காரு KL ராகுல். இது வந்து ரொம்ப பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. அவேல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பிளேயர்ல KL ராகுல் வந்து தனியா தெரியுறாரு. அதுதான் இது காட்டுது.
அதே மாதிரி நீங்க KL பத்தி பேசிட்டே இருக்கும்போது அவரை பத்தி இன்னொரு தகவலும் வந்திருக்கு, இன்னொரு சாதனையும் வந்து அவர் படைச்சிருக்காரு. ஏன்னா ஏஷியன் ஓப்பனர்ஸ்னே பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. பட் ஏஷியன் ஓப்பனர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அதிக 100 டெஸ்ட் 100 அடிச்சது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சுனில் கவாஸ்கர் 8 100 அடிச்சிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா KL ராகுல் தாங்க இருக்காரு. 5 100 வந்து அடிச்சிருக்காரு ஓப்பனர்ஸா. இது வந்து அவருடைய கிளாசிக்கும் சரி, அவரோட அந்த ஸ்டாண்டிங்கும் சரி, எல்லாமே வந்து வேற லெவல்ல இருக்கு. இது வரைக்கும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் டெஸ்ட் இந்த சீரீஸ்லேயே வந்து நல்லா பர்ஃபார்ம் கொடுத்துட்டு இருக்காரு. பட் இன்னொரு நமக்கு வருத்தமான விஷயம் என்னன்னா, கருண் நாயர் அண்டு சாய் சுதர்சன் வந்து கொஞ்சம் போன மேட்ச் டக் அவுட் ஆனாங்க. முதல் இன்னிங்ஸ், ரெண்டாவது இன்னிங்ஸ்ல பெரிய அளவு ஸ்கோர் பண்ண முடியல. பட் இருந்தாலும் அவங்களுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி சாதனைகளை அவங்க வந்து படைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகளும் இருக்கு. பார்ப்போம் இதுக்கப்புறம் அடுத்த வாரத்துல என்னென்ன sports update வருது, என்னென்ன நியூஸ்லாம் வந்து நம்ம நிறைய பகிர போறோன்றத ஸ்போர்ட்ஸ் கார்னர் ஷோல வந்து நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். அது வரைக்கும் நாங்கள் விடைபெறுவது நான் சதீஷ்
மற்றும் ஆனந்த். Thank you.